நோய் வருதுன்னு தெரியும். ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இதிலிருந்து நம்மளை எல்லாம் காப்பதற்காக ஒரு 36 வகையான மருந்துகளை இறக்குமதி செய்வதற்கு முழுமையாக சுங்கவரியை நிறுத்தி சுங்கவரியை ரத்து செய்திருக்கிறார்கள் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களும். அதே போல வர்ற அடுத்த 3 வருஷத்துக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு புற்றுநோய் சிகிச்சை மையங்களை உருவாக்கப்படும் என்ற நம்மளுடைய பட்ஜெட்டானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் நம்ம எல்லாம் சென்னையில் இருக்கிறோம். சென்னை மாதிரி நகரம், பெங்களூர் மாதிரி பெரிய பெரிய நகரங்கள் இருக்கிறது. இந்த நகரங்களினுடைய குடிநீர் மேம்பாட்டுக்கும் தூய்மை பணிகளுக்கும் 1 லட்சம் கோடி ரூபாய் நிதியை இந்த பட்ஜெட்டில் நாம் ஒதுக்கி இருக்கிறோம். சகோதரர்களை, உங்களுக்கு எல்லாம் தெரியும், நாம் இந்த பட்ஜெட் ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டாக, இந்த பட்ஜெட்டினுடைய நோக்கம் நான் சொன்ன ஆரம்பத்திலே 2047க்கான பட்ஜெட் 100வது சுதந்திர தினம் கொண்டாடும் பொழுது நம்மளுடைய நாடு என்னவா இருக்கணும்? வல்லரசு நாடாக இருக்கணும். அதை நோக்கி இந்த பட்ஜெட்டை நாம் எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறோம். நாம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இன்னும் நம்மளுடைய உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக நம்மளுடைய சென்னை விமான நிலையத்துக்கு 1260 கோடி ரூபாய் நிதியில நம்மளுடைய சென்னை விமான நிலையத்தினுடைய நுழைவாய்கள் திறக்கப்பட்டிருக்கிறது. மேலும் திருச்சி விமான நிலையத்தை 1100 கோடி ரூபாயில நம்ம திருச்சி விமான நிலையத்தை புதுப்பிக்கப்பட்ட விமான நிலையமாக கொண்டு வந்திருக்கோம். பிரதமரினுடைய வீடு கட்டும் திட்டத்தில் கிட்டத்தட்ட 3 கோடி பேர், இந்தியா முழுவதும் 3 கோடி பேருக்கு ஏற்கனவே கட்டி கொடுத்தாச்சு. இன்னும் 5 கோடி வீடுகள் கட்டி கொடுக்கப்படும். இந்த வீடுகளினுடைய பேர் யார் பேர்ல இருக்கும்? இந்த வீட்டினுடைய பேர் யார் பேர்ல இருக்கும்? பட்டா யார் பேர்ல இருக்கும்? உங்க அக்கா பேர்லயும் அம்மா பேர்லயும் இருக்கும். ஏன்னா இந்த வீடு என்பது ஒவ்வொருவருடைய கனவு, ஒவ்வொருவருடைய லட்சியம். அந்த வீட்டை நமக்காக நம்முடைய பிரதமர், நம்முடைய சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். சகோதரர்களே, உங்களுக்கு தெரியும் இந்த ரோடு எவ்வளவு டிராபிக்காக இருக்கிறது. நம்ம இங்கிருந்து மதுரவாயிலிருந்து போர்ட்டு துறைமுகம் வரலும் போகணும்னா எவ்வளவு சிரமம். இந்தியாவிலேயே டபுள் டக்கர் பாலம் நம்மளுடைய மதுரவாயிலிருந்து துறைமுகத்திற்கு கிட்டத்தட்ட 20,000 கோடி ரூபாய் செலவில் ஏற்கனவே நிதி ஒதுக்கப்பட்டு அந்த மேம்பால பணிகளானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல சென்னை, கோயம்புத்தூர், ஓசூர், சேலம், திருச்சி இந்த பகுதியிலெல்லாம் மிக முக்கியமான பணிகள் நடைபெற்றிருக்கிறது. இதையெல்லாம் விட இன்றைக்கு ஒரு மிக முக்கிய தொழிலாக ஜவுளித்துறை இருக்கிறது. நம்முடைய பிரதமர் 7 ஜவுளி பூங்காக்கள் கொடுத்தார். 7 வந்து இந்தியா முழுவதும் கொடுத்தார். அதுல முதல் பூங்கா கொடுத்தது நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு கொடுத்தது. கிட்டத்தட்ட 20 லட்சம் பேருக்கு PM Mitra park, 20 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு, 70,000 கோடி ரூபாய் வர்த்தகம் அந்த ஜவுளி பூங்காவோட அமையும் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதே போல 9 ரயில் பாதைகள், புதிதாக ரயில் பாதைகள் கொடுத்து பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. திண்டிவனம் திருவண்ணாமலை, திண்டிவனம் நகரி, செங்கல்பட்டு கடலூர், ஈரோடு பழனி, இப்படி 9 ரயில் பாதைகள் கிட்டத்தட்ட இதுக்காக ஆரம்பகட்ட பணிக்காக 1000 கோடி ரூபாய் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். 2014 இப்போ முதல்ல மட்டுமே கிட்டத்தட்ட 618 உயர்மட்ட ரயில் பாலங்களும் சுரங்க, நம்மளுடைய பேசின் பிரிட்ஜ் பாலம் பார்த்தீங்க, எவ்வளோ நாளாக நம்ம பேசின் பிரிட்ஜ் பாலம் கட்டாமல் இருந்தோம். இப்போது பேசின் பிரிட்ஜு வினோத், அந்த நீங்கள் கூட சொல்லியிருந்தீங்க, அது எவ்வளோ சீக்கிரமாக முடித்து நாம் நமது பேசின் பிரிட்ஜ் பாலத்தை நமக்காக நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதே போல் இன்றைக்கு இந்தியா முழுவதும் ஜன் ஔஷதி மருந்துகள் மூலமாக மருந்துகளும் சானிட்டரி நாப்கின்களும் கொடுக்கப்படுகிறது. தாய்மொழி கல்வி சொன்னார், எப்படி வந்து ஊக்குவிக்கப்பட வேண்டும் என்று. நம்மளுடைய புதிய கல்விக் கொள்கை மூலியமாக தாய்மொழி கல்வி ஊக்குவிக்கப்படுகிறது. நம்ம இந்த 2014லிருந்து இந்த 10 வருஷத்துல மட்டுமே புதிதாக 390 பல்கலைக்கழகங்களும் 15 எய்ம்ஸ் காலேஜ்களும் 225 மருத்துவக் கல்லூரிகளையும் நாம் கொடுத்திருக்கிறோம். மிகப்பெரிய ஒரு சாதனையாக. அதே போல நாம் இளைஞர்களை அதிகமாக அவர்களை ஊக்கப்படுத்தி இராணுவத்திற்கு அவர்களை கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அக்னிபாத் என்ற ஒரு அருமையான திட்டத்தை கொடுத்திருக்கிறார்கள். நாம் கடந்த 10 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட தெருவோர வியாபாரிகள், இங்கே இருக்கிற தெருவோர வியாபாரிகள் இங்கெல்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் முன்னாடி போனால் கந்து வண்டிக்காரன் போவான், சாயந்தரம் 1000 ரூபா கொடுத்துட்டு, சரி 1000 ரூபா நீங்கள் கொடுக்கணும், 90 ரூபா 900 ரூபா எடுத்துக்குவான். இல்லை 900 ரூபா கொடுத்துட்டு 1000 ரூபாய் வசூல் பண்ணுவான். இந்த இழிநிலையை போக வேண்டும். இதிலிருந்து அனைத்து வியாபாரிகளும் நடைபாதை வியாபாரிகள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் PM Svanidhi திட்டம் தெருவோர வியாபாரிகளுக்காக கொடுத்து கிட்டத்தட்ட 35 லட்சம் நடைபாதை வியாபாரிகள் அவர்கள் பயன்பெறும் விதத்தில் இந்த திட்டமானது நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, சகோதரர்களே, நாம் நம்மளுடைய